கடந்த 2 நாளாக சென்னை மாநகரம் முழுவதுமே ஒரு விளம்பரத்தை சென்னை காவல்துறை செய்துட்டு வராங்க. என்ன அந்த விளம்பரம் அப்படின்னா, "zero is good, zero is good" அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு வார்த்தை சென்டென்ஸை அவங்க எல்லா இடத்துலையுமே விளம்பரம் செஞ்சுட்டு வராங்க. இதை பற்றி காவல்துறை அதிகாரிகள் அவங்க யாருமே இன்னும் விளக்கம் கொடுக்கல. ஆனால் பப்ளிக் பொதுமக்கள் எல்லாருமே அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு தான் இருக்காங்க. சாலையில் முக்கியமான இடங்கள்லலாம் இந்த "ZERO is GOOD" அப்படிங்கிற வார்த்தையை இந்த பதிவை பார்க்குற நீங்களும் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ஆனால் இது என்ன இது அப்படின்னு ஒன்றும் புரியலை. ஆனால் இது என்ன இருக்கும் அப்படின்னு சில தகவல்கள் வழியாக நான் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சாலை பாதுகாப்பு பற்றி காவல்துறை எவ்வளவோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் மேற்கொண்டுட்டு வராங்க. அதில் ஒரு பகுதியாக தான் இந்த விஷயத்தை அவங்க முன்னடத்தி கொண்டு வராங்க. ZERO is குட்டுனா எந்த ஒரு ஆக்சிடெண்ட்டும் இல்லாத ஒரு சாலையாக இந்த சாலை இருக்கணும். இந்த சென்னை மாநகரத்தில் ஆக்சிடெண்ட் பதிவுகள் வந்து ஜீரோவாக இருக்கணும். ஹெல்மெட் போடாமல் வரவங்களுடைய பதிவு ஜீரோவாக இருக்கணும். அபராதம் விதிக்கிறவங்களுடைய பதிவு ஜீரோவாக இருக்கணும். சாலையில் உயிரிழப்பு ஏற்படுறவங்களுக்கு அந்த மரண எண்ணிக்கை அந்த நம்பர்லாம் வந்து ஜீரோவாக இருக்கணும். ஒட்டு மொத்தமாக சென்னையே டிராஃபிக்லேயும் சரி எல்லா விஷயத்துலையுமே மக்களுடைய பாதுகாப்பு எல்லாமே வந்து ரொம்ப முழுமையாக கம்ப்ளீட்டாக ஆகிடணும். எந்த ஒரு பதிவும் 10 பேர் இறந்துட்டாங்க, இன்றைக்கி 20 இடத்துல ஆக்சிடென்ட் நடந்துச்சு, இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எல்லாமே ஜீரோ அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வரணுன்றது தான் இவங்களுடைய எண்ணம் அப்படிங்கிறது. நான் தகவல் விசாரித்த வரைக்கும் இதை தான் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். காவல்துறை சார்பாக விளக்கம் கொடுத்துருவாங்க சீக்கிரமாக. இதுக்கு ZERO is GOOD அப்படிங்கிறதுக்கான விளக்கம் என்னன்றது அது இதுவாக தான் இருக்குன்றதை நான் இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.